ஒரு விதி செய்வோம் என இந்த நாளை இனிய நாளாக மாற்றி அமைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளை பல்வேறு திறமைகளோடு வந்திருக்கின்ற அனைவரையும் ஒருங்கிணைத்திருக்கின்ற திருவள்ளுவர் இலக்கிய மன்றம், மக்கள் மாமன்றம் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எங்களுடைய பட்டிமன்ற அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா சொன்னாங்க, பட்டிமன்றம் நடத்துறதுக்கு வந்து தில்லு இருந்தா மட்டும் பத்தாது, பெல்லு வேணும். ஏன்னா நேரம் தெரியறதே எங்களுக்கு போ தெரியாது பேச ஆரம்பிச்சிட்டோம்னா. அதனால வந்து கண்டிப்பா அடுத்த முறை பெல்லு இருக்கணும் அப்படின்னு ஒரு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு,
பெல் இருக்குது இல்லம்மா, பெல் இருக்குன்னு கிடையாது. நம்ம சகோதரர் கட்டாயம் பெல்ல வாங்கி கொண்டு வந்துருவாரு அடுத்த தடவை வர்றப்ப.
ஏன்னா அது ரொம்ப நன்றிங்க சார். பாருங்க, கண்டி ரொம்ப நன்றிங்க சார்.
பரவாயில்லைங்க சார், நீங்க பொறுமையா நாங்க பேசுறதெல்லாம் மனமோர்ந்து கேட்பீங்க. அதனால இந்த மேடைக்கு இன்னைக்கு பெல்லு தேவையில்லை, அப்படிதானே சார்?
மேடம் வந்து நிறைய பேர் சார், தங்கவேல் சார் இன்னைக்கு தான் நான் பாக்குறேன், வணக்கம் சார். அது மாதிரி சார் எல்லாமே சில தோண பெரியவர்களை இன்றுதான் பார்க்கின்றோம். அனைவருக்குமே பெண்களை மேடையேற்று பார்த்து பெருமிதம் அடைகின்ற அத்தனை வீர ஆண்மக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா எனக்கு ரெண்டு நிமிஷம் நீங்க அதிகமா தரணும். அப்பா குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்பது அப்பா. அப்பப்பா அவர் பெருமை சொல்ல வையகத்தில் இல்லை ஒரு பா. எப்படி சொல்ல முடியும் அப்பானுடைய பெருமை? அழகா அந்த காலத்துல ஒரு அழகான ஒரு பாடல் இருக்குங்க, செய்யுள் பாடல், பழம்பெரும் பாடல். ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. இதை விட என்ன உங்களுக்கு பாயிண்ட் வேற சொல்லிட முடியும்? குழந்தைகளை பத்து மாதம் சுமந்து பெற்று சீராட்டி பாராட்டி வளர்ப்பவர்கள் எல்லாம் தாய்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தந்தை என்பவர் பத்து மாதம் இல்லைங்க, ஆயுள் முழுவதும் மனதிலே சுமப்பவர் தந்தை. அதை நான் மறந்துவிட முடியாது. வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? பட்டிமன்றமா அப்பா நடத்துவீங்க, கண்டிப்பா நடத்துவீங்க, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, தந்தை தான் தீர்ப்பை மாத்தி சொல்லிடாதீங்கன்னு உங்களுக்காகவே அருமையான ஒரு குறள் சொல்லியிருக்காரு. என்ன தெரியுங்களா? தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இதை விட தந்தையினுடைய பெருமையை எப்படி சொல்லிவிட முடியும்? யாரால் சொல்லிவிட முடியும்? அம்மா வந்து அன்பு தாங்க, அப்பா வந்து அக்கறைங்க. தந்தையினுடைய கடமை என்ன தெரியுங்களா?
நல்ல மனிதனாக, மகானாக, மகாத்மாவாக, மாமேதையாக உருவாக்கி பார்க்கக்கூடிய உள்ளன்பு உடையவர் ஒரு தந்தை. அதை யாராலும் மறுக்க முடியாது. அம்மாவுடைய அன்பு எப்படி தெரியுங்களா? தோசை தோசை மாதிரி. அம்மா தோசை கொடுத்துறாங்க, எல்லாமே பண்றாங்க, ரொம்ப நல்லா இருக்கு டேஸ்டா. அப்பா எப்படி பண்றது தெரியுங்களா? தோசை கல்லு மாதிரிங்க, தோசை கல்லு மாதிரி அடி வாங்கிட்டே இருப்பாரு, காயப்பட்டுட்டே இருப்பாரு, அவமானப்படுவாரு, ஏன் தன் உயிரையும் கூட பணையம் வைக்க தயாராக இருப்பார் அந்த தந்தை தன்னுடைய குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக. எப்படி மறந்து விட முடியும்? அப்பாவுடைய அம்மா வந்து அன்புங்க, அப்பா வந்து அக்கறைங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதன் கரை சேர வேண்டும் என்றால் அக்கறை இருக்க வேண்டும், கண்டிப்பு இருக்கணுங்க. களை எடுக்காத ஒரு பயிர் எப்படி பலன் தர முடியாதோ அதை போல கண்டிக்காத குழந்தைகள் கண்டிப்பாக சமூகத்தில் முன்னேற முடியவே முடியாது. அந்த கண்டிப்பு யார்கிட்ட இருக்கு? தந்தைகிட்ட இருக்குங்க. எத்தனை உதாரணங்களை நாம் சொல்லிவிட முடியும் தெரியுங்களா? எத்தனை பேர் இன்னைக்கு படிச்சு இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தி எடுத்துக்கோங்க. அப்பா சொல்றது ஒரு பலாப்பழம், அப்பா வந்து பலாப்பழங்க. அப்பா பையன் சொல்லுவான், அப்பா என்னம்மா இவரோட எப்படிமா நீ குடும்பம் நடத்துற, எப்ப பார்த்தாலும் கழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆமாங்க, எம்டன் படம் பார்த்திருக்கீங்களா? எம்டன் படம் ஒரு உதாரணம் போதும்ல. அப்படியே தன் மனதிற்குள் மகனை எப்படி வரணும், அன்பு காமிச்சிட்டோம்னா அந்த குழந்தை முன்னேறாது. அன்பு மட்டும் கொட்டினால் கண்டிப்பா இல்ல. அவர் கண்டிஷனா வளர்க்கிறார், கடைசியா சாதிக்கிறாங்க இல்லையா அந்த பையன். எம்டன் இல்ல, பரத் நாசர் அருமையான நடிப்பு, கண்டிப்பா பாருங்க எம்டன் படம். எத்தனை உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். அன்னை இந்திரா காந்தி வந்து இந்தியாவுடைய பிரதமராக வருவதற்கு யாரு காரணம் நினைச்சிட்டீங்க? அவங்க அம்மாவா? இல்லவே இல்லை. வெளிநாடு அனுப்புறாருங்க இந்திரா காந்திய. அவங்க அம்மா வந்து கெஞ்சுறாங்க, எங்க வேண்டாங்க, பொட்ட பிள்ளைய போய் வெளிநாடெல்லாம் அனுப்பிச்சுட்டான்னு எல்லாரும் சத்தம் போடுறாங்க. அவர் சொல்கின்றார், தயவு செய்து இங்கே இருக்கின்ற வீரமிக்க எங்கள் அருமை ஆண்மகன்களே, உங்களை போன்றவர் தான் அவரும் என்று நான் இந்த நேரத்தில் பெருமிதம் கொள்கின்றேன். அழகா சொல்றாரு, she is not a woman but a human என்று சொல்கின்றார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம். நான் இதுவரைக்கும் இந்த ஒன்னே ஒண்ணு நான் எங்கேயுமே சொல்லாம விட்டதில்ல. இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, அம்மா அவங்க முழிக்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவா ஆங்கில அறிவு இல்லை என்று நினைக்கிறேன். அவள் ஒரு பெண், பெண் அல்ல, அதுல ரொம்ப ஆழமான அர்த்தம். She is not a woman but a human சொல்லிட்டார். அவள் பெண் அல்ல, ஆனால் மனுஷி. அவள் சாதிக்கக்கூடிய எல்லா திறமையும் அவளுக்கு இருக்குது இல்லம்மா. கண்டிப்பா நான் அவளை வெளிநாடு செல்ல வைப்பேன், படிக்க வைப்பேன் என்று துணிந்து இந்த இரும்பு மனிதரால் தான் பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் நேசித்த இப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்களால் தான் அன்னை இந்திராக்கள் விளைந்த பூமி என்பதை நாம் எப்படி மறந்துவிட முடியும்? பழங்கால கதையிலிருந்து ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாமே. பீஷ்மர் தந்தையினுடைய தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, கடைசி வரைக்கும் துறவு வாழ்க்கை பூண்டார் இல்லையா பீஷ்மர். ராமர் எடுத்துக்கோங்க, என்ன பண்ணாருங்க? பதினாலு வருஷம் அப்பா சொல்லிட்டாரு, படுத்த படுக்கை கடைசி உயிர் மூச்சு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நல்லதுக்கு எங்க அப்பா சொல்லியிருப்பார். காட்டுக்கு போனதுனால இவ்வளவு ஒரு வீர காவியம் வந்தது. ஏனுங்க அதை விட இன்னைக்கு விண்வெளியில சாதிச்சுட்டு இருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ். ஒவ்வொரு நாளும் பார்க்க பார்க்க மனசு அப்படியே பக்கு பக்குங்குது. எப்ப வர்றாங்க என்ன வர்றாங்க, நாசா கதை அப்படியே விட்டுட்டே இருக்கிறாங்க. உயிரோட இருக்கிறார்களா வருவார்களா என்ற ஒரு ஏக்கம் மனதில் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதை விட நண்பர்களே, அதை விட ஒரு தந்தை அமெரிக்காவில் ஒரு குழந்தையை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த குழந்தைக்கு இப்போ வயது ஏழு. அம்மா நீ விண்வெளிக்கு செல்ல வேண்டும். ஏழு வயசு தான். விண்வெளிக்கான அத்தனை பயிற்சி அந்த குழந்தை பெற்றுட்டு இருக்குதுங்க. நீ விண்வெளியை சாதிக்க வேண்டும் தங்கமே. விண்வெளிக்கு போயிட்டால் திரும்பி வருவாயா என்று தெரியாது. ஆனால் நீ இந்த உலகத்திற்காக விண்வெளிக்கு செல்ல செல்ல வேண்டும், அடுத்த உலகத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அந்த ஏழு வயது குழந்தையை தயாராக்கி கொண்டிருப்பதும் ஒரு உங்களை போன்ற உங்களை போன்ற பெருமை மிக்க தந்தை. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க நானு. தந்தையர்களை பற்றி பெருமிதமான எவ்வளவு கதைகள் சொல்ல முடியும். அண்மையில் நடந்த ஒரே ஒரு விஷயம் சொல்றப்ப புல்ல அரிக்குது. ஒரு விமானத்துல பயணிகள் நிறைய இருக்கிறாங்க, ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. இப்ப நடந்தது, அந்த விமானம் திடீர்னு என்ஜின் பழுதாயிடுச்சுங்க. பைலட் வந்து என்ன பண்றாரு, ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாரு, என்னடா பண்றது ஒண்ணுமே பண்ண முடியல. விமானம் இருபது அடி பத்தாயிரம் அடி அப்படியே இறங்குது. கடைசி ரெண்டாயிரம் அடி தண்ணியை தொட போகுது. அசிஸ்டன்ட் கோ பைலட் சொல்றாரு, அவர் திருப்பி திருப்பி அந்த மிஷினை இயக்கிட்டே இருக்கிறாருங்க. திடீர்னு மிஷின் ஆன் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு தெரியுங்களா பைலட், எல்லாரும் தயாரா இருங்க, எல்லாமே லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கோங்க, தண்ணியில உழுக போகுது விமானம், காப்பாத்துனா உயிர், இல்லையா தண்ணியோட போக வேண்டியதுதான். கடைசியில் தண்ணீரை தொட இருந்த அந்த விமானத்தை கோ பைலட் இயக்கி எப்படியோ அந்த விமானம் தரை இறங்கியது. எல்லாரும் ஓடி வர்றாங்க, செய்தியாளர்கள் எல்லாம் ஓடி வந்து, எல்லாரும் மரணத்திற்கே போயிட்டு வந்திருக்கிறீங்க, மரணத்தை பார்த்த மாதிரி தான், உங்களுடைய உணர்வுகளை சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். அப்ப ஒவ்வொருத்தரா சொல்றாருங்க, நான் என்னுடைய பேங்க் பேலன்ஸ் நினைச்சு கதறி கதறி அழுவேன், ஐயோ இவ்வளவு பணம் யாரு என்ன பண்ண போறாங்களோ. இன்னொருத்தர் சொல்றாரு, என்னுடைய அழகான மனைவியை நினைத்து நான் ஏங்கி கதறினேன். இன்னும் ஒரு பதினாறு பெற்றோர்கள் சொல்கின்றார்கள், நான் என் குழந்தைகளை விட்டுவிட்டு அனாதையாக போக போகிறேனே என்று கதறி கதறி அழுதேன் என்று சொல்கின்றார். அந்த பதினாறு பேர் யார் தெரியுங்களா? இந்திய தந்தையர்கள் என்ற இருமாப்போடு நாம் கைதட்டலை கொடுக்கலாம். இந்திய தந்தையர்கள். வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க பன்னெண்டு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.